சோம்பேறியா எப்பவும் தூங்கும் புலிக்குட்டி, சுறுசுறுப்பான ஆனா பயந்தாமணியான பாண்டு குரங்கு, அப்புறம் ரொம்ப புத்திசாலி நண்டூஸ் நண்டு. இந்த மூணு நண்பர்களும் ஒரு காட்டுல வாழ்ந்துட்டு வந்தாங்க. ஒரு நாள் அவங்க காட்டுக்குள்ள போனப்போ மினுமினுன்னு ஒரு மர்மமான மண்பானைய கண்டுபிடிச்சாங்க. நண்டூஸ் அதை தொட்டதும் ஆஹான்னு ஒரு சத்தம். அந்த பானை பேச ஆரம்பிச்சுது. நான் தான் ஆசை நிறைவேற்றும் பானை, ஒரு நாணயம் போடுங்க, ஒரே ஒரு வரம் கேளுங்கன்னு நிபந்தனை போட்டுச்சு. மூணு பேருக்கும் ஒரே கொண்டாட்டம். என்ன கேக்குறதுன்னு சண்டை போட்டுக்கிட்டாங்க. பாண்டு தங்கக்காசு பெட்டி வேணும்னுச்சு. புலிக்குட்டி எனக்கு பால் பாயாசம்னுது. நண்டூஸ் மட்டும் யோசிச்சு முடிவெடுங்கன்னு புத்தி சொல்லுச்சு. அவங்க பேசிட்டு இருக்கும்போதே ன்னு ஒரு பெரிய கொசு பறந்து வந்து புலிக்குட்டிய கடிச்சிருச்சு. தூக்கத்துல இருந்த புலிக்குட்டிக்கு ஒரே கோவம். யோசிக்கிற டைமே கொடுக்காம கையில இருந்த நாணயத்தை பானையில போட்டு சத்தம் போட்டு கேட்டுச்சு, எனக்கு ஒரு பெரிய கொசு வலை வேண்டும். ஐயோ, அவ்ளோதான்! காட்டுல பாதி இடத்தையே மறைக்கிற அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஊதா நிற கொசுவலை வந்து விழுந்தது. அதை யாராலையும் பயன்படுத்த முடியல. புலிக்குட்டிக்கு அப்போதான் ஞானம் வந்தது. நான் யோசிக்காம செஞ்சிட்டேன், எந்த முடிவா இருந்தாலும் ஒரு நிமிஷம் யோசிக்கணும்னு சொல்லுச்சு. ஆனா நண்பர்கள் அதோட விடல. மூணு பேரும் சேர்ந்து அந்த கொசுவலைய கயிற்று பாலமா மாத்தி புது சாகச பயணம் போனதா இந்த கதை முடியுது.
SK TamilCartoon.